வந்து வாரம் வாரமாக வாரமலர், தினத்தந்தி, தேவதை எல்லாம் போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். நேற்று ஒரு வியூவர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாரமலரோட கண்டுபிடிங்கள் 8 வித்தியாசம் தான், அதையும் நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காண்டி நம்ம வாரம் வாரம் 8 வித்தியாசம் இதையும் நம்ம போடுவோம் நம்ம சேனலில். ஓகே, இது எப்படின்னா 2 படம் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு படத்துக்கு இடையே 8 வித்தியாசம் இருக்கும். அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதுக்கு என்னென்னா முதல் பரிசாக எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 2000 ரூபா கொடுக்குறாங்க ஒருத்தவங்களுக்கு. அதே மாதிரி ரெண்டாவது பரிசு வந்து 1500 ரூபாய் கொடுக்குறாங்க, அதுவும் ஒருவருக்கு. மூன்றாம் பரிசு வந்து 750 ரூபா கொடுக்குறாங்க, அதுவும் ஒருவருக்கு. ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு கொடுத்துட்டாங்க. அப்போ 10 பேருக்கு தலா ஆறுதல் பரிசு மாதிரி தலா வந்து 200 ரூபா அதுவும் கொடுக்குறாங்க. சரி வாங்க கண்டுபிடிக்கலாம். இது வந்து முதல் படம் பாருங்க, இது ரெண்டாவது படம். ஓகேங்களா? இப்போது இந்த நாதஸ்வரம் வாசிச்சுட்டு இருக்காங்கல்ல, அவங்க நெத்தியை பாருங்க, இங்கே பொட்டு இல்லை, ஆனால் இங்கே பாருங்க பொட்டு இருக்குது. அப்போ ஒரு வித்தியாசம் கண்டுபிடிச்சிட்டோம். அப்படியே இங்கிட்டு வாங்க, இந்த சைடு வந்தீங்கன்னா பூனை இருக்கா, பூனையோட வாலை பாருங்க, இதில் வால் இருக்குது, ஆனால் இங்கே பாருங்க வால் இல்லை. ஸோ ரெண்டு வித்தியாசம். ரெண்டு வித்தியாசத்தை கண்டுபிடிச்சோமா. ஒன்று வந்து இந்த நாதஸ்வரம் வாசிச்சுட்டு இருக்க அவங்க நெத்தியில் வந்து பொட்டு இல்லை, இதில் பொட்டு இருக்குது, அது ஒரு வித்தியாசம். அப்படியே வந்தீங்கன்னா பூனையோட வால் இதில் இருக்குது, இதில் வால் இல்லை. ஸோ ரெண்டு வித்தியாசம் கண்டுபிடிச்சிட்டோம். அப்படியே பாருங்கள், நாதஸ்வரம் வாசிச்சுட்டு இருக்க அவங்க கையை பாருங்கள், அதில் விரலில் ஒரு மோதிரம் இருக்கா, இதில் மோதிரம் இருக்குது, இங்கே இருக்கா, ஆனால் இங்கே பாருங்கள் இவங்க விரல்ல இல்லை. ஸோ 3 வித்தியாசம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்படியே வாங்க, ஃபஸ்ட்டு படம் இந்த பொண்ணு ஜடை போட்டிருக்காங்களா, அந்த ஜடையில் இதில் பூ இருக்குது, ஆனால் இதில் பூ இல்லை. இப்போ 4 வித்தியாசம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து அந்த பொண்ணோட கழுத்தில் செயின் போட்டிருக்காங்க, ஆனால் இவங்க செயின் போடலை ரெண்டாவது படத்தில். ஸோ 5 வித்தியாசம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து அப்படியே பார்த்துட்டு வாங்க. இங்கே ஒரு கிட்டார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிட்டார் ஃபுல்லாக கிட்டார் நல்லா இதாக இருக்குது. ஆனால் இந்த கிட்டாரை பாருங்கள் பாதி உடஞ்சிருக்கு. ஸோ இது வந்து அஞ்சாவது வித்தியாசம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு படத்தில் கிட்டார் நல்லா இருக்குது, இந்த இதில் நல்லா இல்லை. ஸோ அது ஒரு வித்தியாசம். அடுத்து அப்படி கீழே வாங்க, கீழே வந்தீங்கன்னா மொதல் படத்தில் ஒரு பேனா தான் இருக்குது பாருங்கள், ஆனால் இந்த படத்தில் பாருங்கள் 2 பேனா இருக்குது. ஸோ இது ஒரு வித்தியாசம். அடுத்து இங்கே பாருங்கள் தபேலா பாருங்கள், இங்கே ஃபஸ்ட்டு படத்தில் 1 தான் இருக்குது, ரெண்டாவது படத்தில் 2 இருக்குது. ஸோ இது ஒரு வித்தியாசம். மொத்தம் 8 வித்தியாசம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஃபஸ்ட் எதுன்னு சொல்லவா? ஃபஸ்ட்டு பொட்டு, ரெண்டாவது அவங்க மோதிரம், விரல் உள்ள மோதிரம், மூணாவது பூனையோட வால், நாலாவது இந்த பொண்ணோட ஜடையோட பூ, அஞ்சாவது இந்த பொண்ணோட செயின், ஆறாவது இந்த கிட்டாரோட பாதி உடஞ்ச கிட்டாரு, ஏழாவது இந்த பேனா, எட்டாவது தபேலா. ஓகேங்களா? நான் ஒரு இந்த செகண்ட் படத்தில் என்னென்னங்கிறத சொல்கிறேன், மார்க் பண்ணுறேன் பாருங்கள்.
1, 2, 3, 4, 5, 6. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. ஓகேங்களா? இதுதான் வாரமலரோட கண்டுபிடிங்கள் 8 வித்தியாசங்கள் நம்ம கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கோம். பாருங்கள், இன்னொரு வாட்டி வர சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பொட்டு, ரெண்டாவது மோதிரம், மூன்றாவது வால், பூனையோட வால், நாலாவது ஜடைப்பூ, அஞ்சாவது செயின், ஆறாவது உடந்த கிட்டாரு, ஏழாவது தம்பேரா, எட்டாவது பேனா. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.